Hello, welcome to DEESHA KITCHEN. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பும் கீரை பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டும் வைக்க போகிறாங்க. மாங்காய், வெண்டைக்காய், கீரை இது மூணு தான் இருக்குது. இப்போ நம்ம கீரையை நல்லா பொடிசாக நறுக்கி கட் பண்ணிடலாம். அடுத்து வெண்டைக்காயும் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுப்போம். மாங்காயை அரிஞ்சு உப்பு மாங்காயாக போட்டுக்கலாங்க. புளிக்குழம்பு வைக்க பூண்டு, வெங்காயம், மாங்காய், உப்பு மாங்காய் போட்டு வச்சுட்டேன். பாருங்கள், கீரையும் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுட்டு சுத்தமாகவும் கழுவியாச்சு. அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சாதம் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துருவோம். கீரை, முளைக்கீரை கடையில் சில பேருக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சாதாங்க சாப்பிடுவாங்க. அதுக்குள்ளே புளி குழம்புக்கு புளி கரைச்சி எடுத்தாச்சு. ரெண்டு ரெண்டு தக்காளியும் எடுத்து வச்சாச்சு. தக்காளியை கட் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்க வெள்ளையாக அந்த பகுதியை எடுத்துருங்க. அடுத்து என்ன செய்யலாம், தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூளும் அதில் உங்களுடைய காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறமா அதனோட நம்ம அலசி வச்சுருக்க கீரையை எடுத்து வச்சிடலாங்க. கீரைக்கு ரொம்ப தண்ணி விட வேண்டாம், ஏன்னா கீரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுங்க. அதிக தண்ணி விட்டால் ரொம்ப நேரம் வெந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், வைக்கும் போது நல்லா பாத்திரம் ஃபுல்லாக இருக்கா, அது வெந்ததுக்கப்புறம் அதில் பாதி தாங்க வரும். கீரை வெந்துக்கிட்டே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டாச்சுங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு அதனோட வெந்தயம் சேர்த்துட்டேன். வெந்தயம் வெடிச்சதுக்கப்புறமா தட்டி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெண்டைக்காய், அதையுமே இதனோட சேர்த்து வதக்கி விட்டுடலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் போடலை. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா பிடிக்குங்கிறவங்க பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா முக்கால்வாசி சேர்க்க மாட்டேங்க எதுலையுமே. பாருங்கள், வெண்டைக்காயும் நல்லா வதக்கிட்டு இப்போ குழம்பு கரைசலை நம்ம இதனோட சேர்த்துடலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாங்க. நம்ம புளிக்குழம்பு கரைக்கும் பொழுது கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கணும், எப்போவுமே தண்ணியாக கரைக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த குழம்பு ரெடியாக 8லேருந்து 10 நிமிஷம் அவ்வளோதாங்க. கீரையும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. அப்படியே இதை ஒரு தாளிப்பு போட்டுற வேண்டியது தான். இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாங்க. எப்பவுமே கீரைக்கு உப்பு ரொம்ப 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 கம்மியாக தாங்க சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்முடைய புளிக்குழம்பு ரெடி. தலை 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 தலைன்னு கொதிக்குது பார்த்தீங்களா. எனக்கு வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு ரொம்ப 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 பிடிக்குங்க. பார்க்குறதுக்குள்ளே நாக்கில் எனக்கு எச்சி ஊறிடுச்சு. இப்போ கீரையை நம்ம தாளித்து விட்டுடலாம். கீரையை தாளிக்கும் போது கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், காஞ்ச மிளகாய் இது மூணுத்தையும் நல்லா வதக்கிட்டு கீரையோடு சேர்த்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, கீரையும் தாளித்து விட்டுட்டோம். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு.
முளைக்கீரையில் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாகவே இருக்கும். அடுத்ததாக கீரையில் கொஞ்சோண்டு கொப்பரை தேங்காய் போட போகிறேங்க. அதாவது இது தேங்காயில் வந்து தண்ணிலாம் சுண்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தேங்காய் கிடச்சிதுன்னா எடுத்துக்கோங்க. அதை நல்லா கீறிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா நல்லா நைஸாக பூ மாதிரி துருவுனா மாதிரியே கிடச்சிரும் உங்களுக்கு. அதை இதனோட சேர்க்கும் போது இதனுடைய சுவை இன்னும் கூடுதலாக ரொம்ப அசத்தலாகவே இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளாக ஒரு 40 நிமிஷத்துக்குள்ளே இந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம். முளைக்கீரை கூட்டு சாதம் வடித்தாச்சு. அடுத்தது என்ன, வெண்டைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பும் வச்சுட்டேன். அதுக்கு வந்து மோர் கண்டிப்பாக வேணும், அதனால் மோரும் ரெடியாக இருக்குது. அங்கே வருங்க குழம்பு அப்பப்பா பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புல கொஞ்சமாக தேங்காவும் சோம்பும் அரைச்சி விட்டால் அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து மாங்காவும் நல்லா கீறி உப்பு போட்டு குலுக்கி வச்சுட்டேங்க. உப்பு மாங்காவும் ரெடி ஆகிடுச்சிங்களா. அடுத்ததாக இப்போ பாருங்களேன், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை பொடி. அதாவது மணத்தக்காளி கீரை இப்போ வெயில் நேரமாக இருக்கா, வாங்கிட்டு நீங்கள் நல்லா அலசி சும்மாவே ஒரு பேப்பரில் விரித்து வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறமா அதனோட கொஞ்சமாக மிளகு ஜீரகம் சேர்த்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து பவுடராக்கி வச்சுக்கோங்க. இது நெய்யுங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த பொடியும் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, மதிய சமையல் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.